இஸ்லாத்துல இசை ஹராம் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பாட்டு பாக்குறது, கேக்குறது இது எல்லாமே தடை செய்யப்பட்டது. ஒரு இஸ்லாமியன் இதை செய்யக்கூடாது. ஆனா வோக்கல்ஸ் மட்டும் ஹலாலா, இது ஹராமா, இது ஹலாலா அப்படின்னு நமக்கு நிறைய கொஸ்டின் வருது. அதுக்கு இதோட கான்செப்டை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். இசை ஏன் ஹராம்? நம்ம கிரேப் ஜூஸ் குடிக்கலாம், அதே பல நாள் வச்சு பதனிட்டு மதுவா மாறும்போது அதை குடிக்க கூடாது. எதுக்காக அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் நம்ம மதியை மயக்குதோ, நம்ம என்ன நிலையில இருக்கோம், நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்றத மறக்கடிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இஸ்லாத்துல அலோ கிடையாது. நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம என்ன செய்யறோம், எதுக்கு செய்யறோம், எதுக்காக வாழ்றோம், மறுமைக்காக வாழ்றோம் அப்படின்றத உணர்ந்து வாழ்றதுக்காக இந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அதனாலதான் மதுவை ஹராமா தடுத்திருக்கான். அதே மாதிரிதான் இசையும். எந்த ஒரு பாட்டோ எந்த ஒரு இசையோ நம்மளை மயக்கக்கூடியதா இருக்கும். நம்ம கேட்கும் போதே நம்ம உணர்ந்திருப்போம். நம்மளை மயக்கக்கூடிய எல்லா விஷயமும் இஸ்லாத்துல தடுக்கப்பட்டிருக்கு. அதிகமான கவிதைகளை நம்ம ஞாபகம் வச்சிருக்கும் போது அது அல்லாஹ்வுடைய நினைவு குறைக்குது. இப்போ ஒரு ஹை பீட்ல சாங் போட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றத மறந்து அதுக்காக மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிப்போம். அதாவது நம்மளுடைய நிலை மறக்கடிக்கப்படுது. அதனாலதான் இசை ஹராமாக்கப்படுது. சோ இன்ஷா அல்லாஹ் இந்த கான்செப்டை புரிஞ்சுப்போம். இந்த இசையும் இந்த கவிதைகளும் எது அல்லாஹ்விடமிருந்து நம்மளை தூரமாக்குதோ அது எல்லாமே நமக்கு தடுக்கப்பட்டது. நம்ம அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு வாழணும். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் எந்த விஷயங்கள்லாம் தடை செய்தானோ அந்த விஷயங்களை நம்மளும் தடுத்துக் கொள்வோம். இதன் மூலமா வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம்மள அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.